ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சோபகிருது வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கும் சரிங்க, கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்குங்க. இந்த சோபகிருது வருடம் வந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடம் மதியம் 2:57 நிமிஷத்துக்கு பிறக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறக்குதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிற அன்னைக்கு உங்களுடைய ராசி லக்னப்படி கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உங்களுடைய ராசி லக்னத்திலே வந்து சனி இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி யார்? சனி தான். அவரே சனியை வந்து இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல குருவும், 3ஆம் இடத்துல சூரியன், ராகு, புதன், 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் பெற்று, 5ஆம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ராசி லக்னப்படி 9ஆம் இடத்துல கேதுவும், 12ஆம் இடத்துல சந்திரனும் இருக்குங்க. 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. திருவோண நட்சத்திரத்தில் இருக்காருங்க. அதாவது இவ்வளோ நாளாக வந்து என்னென்னா ஏழரை சனி வந்து விரயச்சனியாக இருந்தார். இப்போ வந்து ஜென்ம சனியாக இருக்கார். உங்களுடைய ராசியிலே வந்து என்னது சனி இருக்கார். 2ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. குரு 3ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்லது தான். ராகு அங்கே இருக்கார். நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனை விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி வந்து என்னென்னா உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி தான் அவர். அதனால் இப்போ வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு இதெல்லாம் நடக்காது. ஆனால் என்னென்னா மந்தப்படுத்துவார் எல்லா விஷயத்தையும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைமே சக்ஸஸ் ஆகாது. இந்த ஏழரை சனியில் வந்து என்னென்னா முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமானது. சனி எப்போவுமே வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்களோ அதுக்கு மட்டும்தான் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, இல்லாததுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அதாவது இந்த ராகு, கேது, குரு இவங்களை கம்பேர் பண்ணும்போது சனி பகவான் வந்து ரொம்ப நல்லது தான். பட் ஆனால் என்னென்னா ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்வார். அதுதான் அவருடைய இயல்பு. ஸோ அதனால் இந்த டைமில் வந்து என்னென்னா நீங்கள் ஒரு விஷயத்த ஷார்ப்பாக போகக்கூடிய நபராக இருந்தால் கூட இந்த ஏழரை சனியில் உங்களால் செயல்பட முடியாது. நீங்கள் 10 மணிக்கு அப்படின்னு நினச்சிட்டு போகணும்னு நினச்சிருப்பீங்க. பட் ஆனால் அங்கே போகிறதுக்கு 12 மணி ஆயிரும். அது வந்து உங்களை அறியாமல் இயல்பாக நடந்துடும். உச்சக்கட்ட சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவார். உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி உடல்நிலை இருக்காது, மனநிலை இருக்காது. இதைத்தான் அவர் கொடுப்பாரு. உடல்நிலையோ மனநிலையோ என்ன செய்வார், மாற்றத்தை கொடுத்துருவார். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு மைண்டு சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உடல் ஒத்துழைக்காது அல்லது மனசு ஒத்துழைக்காது. இதுதான் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். இதுலேருந்து வெளிவரணும் அப்படின்னா இதுக்கு மெயின் முக்கிய பரிகாரம் என்னென்னா உங்களுடைய சுய முயற்சி ப்ளஸ் செல்ஃப் மோட்டிவேட். இது மட்டும்தான் வந்து 100% சக்ஸஸ். இதுக்கு அடுத்தது ஹனுமார் வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் இப்போ கும்பராசி லக்னத்தை பொறுத்த வரைக்குங்க.
தென் இதுக்கப்புறம் 3ஆம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து எங்கே பார்க்குறாருன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி லக்னத்திற்கு 9ஆம் இடத்தையும் ராசி லக்னத்திற்கு 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. தொழில் மூலிமா நல்ல லாபம், அதாவது 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது வந்து எந்த வகையிலையாவது இருந்தாலும் சரி, நல்ல வருமானம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. புதுசாக தொழில் தொடங்கலாமா, பார்ட்னர்ஷிப் போட்டு தொடங்கலாமா? 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, பார்ட்னர்ஷிப் அமையும். உங்களுக்கு முதலீடு இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் பார்ட்னர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால குரு பார்க்குறாரு. அப்போது அந்நிய ராகுவோடு சேர்ந்த குரு பார்க்குறாரு. அப்போ அந்நிய பாஷை பேசக்கூடிய பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின்லேருந்து பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் நண்பர்களே ஃபாரினில் இருப்பாங்க, அவங்களே நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு உழைப்பை மட்டும் போடு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்ககிட்ட எண்ணங்கள் செயல்படுத்துறது, உழைப்பு எல்லாமே இருக்கும், பணம் மட்டும் இருக்காது. அப்போ பார்ட்னர்ஷிப் மூலிமா உங்களுக்கு பிஸ்னஸ் அமையதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு குரு. அப்போ என்னென்னா ப்ரொமோஷன்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் வந்து என்னென்னா செயல்படுத்துறது வந்து என்னென்னா எல்லா விஷயத்தையும் தடை பண்ண மாட்டார், ஒரு விஷயத்தை பிரேக் பண்ண மாட்டார், தாமதத்தை தான் உண்டு பண்ணுவாரே தவிர தடையை உண்டு பண்ண மாட்டார். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். உங்களோட ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது கிடைக்கும். இவ்வளோ நாளாக இல்லாத பாராட்டுகள், அங்கீகாரம்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படணும். உங்களோட சிந்தனைகளை வந்து என்னென்னா நீங்களாவே என்னென்னா செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கணும். வேறு வழி கிடையாது. நம்மளே தான் என்ன செஞ்சுக்கணும், மோட்டிவேட் பண்ணிக்கணும். இதுக்காக வேறு யாரும் பிறந்தெல்லாம் வரமாட்டாங்க. அவங்களுக்கு மற்றவங்களுக்குலாம் அதிக வேலை இருக்குது. நமக்கு எவ்வளோ வேலை இருக்கோ சேம் அதே மாதிரி சிந்திக்கிறது கூட அவங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் நம்மளை பற்றி நம்ம தான் சிந்திக்கணும். ஸோ இந்த வேலையை இந்த டைம் நம்ம முடிச்சாகணும். நீங்களே உங்களுக்குள்ள ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் டெவலப்மெண்ட்டை நோக்கி கண்டிப்பாக போக முடியும். படிப்பு, அதாவது முன்பை விட படிப்பில் ஆர்வம் இருக்கும், உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த முயற்சிகள் வராது. நீங்கள் எந்திரிக்கணும்னு நினச்சா கூட படிக்க, அதை படிப்பு புக் எடுத்தாலே தூக்கம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பை வந்து கெடுக்கும் உங்களை. நீங்கள் போடக்கூடிய முயற்சிகளை வந்து என்னென்னா தாமதப்படுத்தும். அப்படியே மைண்டை வந்து என்னென்னா மழுங்கடிச்சிரும். ஏழரை சனியில் வந்து என்னென்னா மைண்டை மழுங்கடிச்சிரும். சம்டைம் வந்து என்னென்னா ஞாபகத்திறனை வந்து கம்மி பண்ணும். நீங்கள் படிச்சிருப்பீங்க, எக்ஸாம் எழுதும் போது போய் மறந்துடுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ உங்களோட ஜாதக ரீதியாக 4ஆம் அதிபதியை பார்த்து அந்த அதிதேவதைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, போய் அர்ச்சனை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழரை சனியுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு சொன்னேன்ல, அது பண்ணுங்கள். அது ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கும். கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த சனியோடைய தாக்கம் குறையணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, மகா காளி வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு இப்போ இந்த சனியோடைய தாக்கம் குறைஞ்சு கெடுபலன்கள் குறைஞ்சு நல்ல பலன்கள் அதிகமாக வரும். ஆனால் அது எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணுங்கிறது உங்களோட ஜாதகரியாக எடுத்துக்கோங்க. ஹனுமான் வழிபாடு பண்ணணுமா, இல்லை காலபைரவர் பண்ணணுமா, காளி பண்ணணுமா அப்படிங்கிறது எந்த உங்களுடைய ஜாதக தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்து எடுத்துக்கோங்க. திருமண பிராப்தம் உறுதியாக உண்டுங்க. 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. பூரணமான குரு பலன் உண்டு. இந்த 1 இயர் அதாவது திடீர்னு திருமணம் நடக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் யாரை விரும்பியிருக்கீங்களோ அவங்களே விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு தடை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. இது உங்களுக்கு வந்து இவங்களை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்ப்பு இருந்திருக்கும். இப்போ வரக்கூடிய குரு வந்து உங்களோட பேரண்ட்ஸு, சொசைட்டி எல்லாமே அங்கீகாரம் பண்ணி அதாவது ஆசீர்வாதத்தோடையே திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்தில் பூரணமான குருபலன் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர்னு திருமண பிராப்தம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் இடம், அதாவது 5ஆம் இடம் உங்களுடைய 5ஆம் அதிபதி யாருன்னா புதன்ங்க. அவர் வந்து வருடம் பிறக்கும் போதே அந்த குருவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு அதாவது ஏழரை சனியாக இருக்கும்போது ஒவ்வொரு விஷயமும் சிந்திச்சு செயல்படணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்ற எல்லா விஷயத்துலையும் பொதுவாகவே நீங்கள் ஒரு நல்லது செய்கிறீங்க அப்படின்னாலே இந்த ஏழரை சனியில் வந்து என்னென்னா பெருசாக பேசப்படாது. ஆனால் திரும்ப திரும்ப செய்யும்போது பொதுமக்களோட ஆதரவு கிடச்சிரும். சனி தான் பொதுமக்கள், சனி தான் ஜட்ஜு. அப்போது நீங்கள் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சனி பகவான் உங்களை காப்பாற்றியே தீருவார். ஏன்னா அவர் தான் ஜட்ஜு. ஸோ அதனால் என்ன, பொதுமக்களுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ஏழரை சனியில் வந்து யாருக்கு கரெக்டாக இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு வந்து ஏதாவது தப்பு நடந்துச்சு அப்படின்னா மற்றவங்க சப்போர்ட்டுக்கு வராங்களோ இல்லையோ, பொதுமக்கள் வந்து என்ன செய்வாங்க, சப்போர்ட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால அரசியல் துறையில் இருக்கவங்க கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஒரு விஷயத்தை செய்யும்போது சிந்திச்சு நிதானமாக செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் புது ட்ரெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து செய்யணும். ஏழரை சனியில் அது நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு மெயினாக வந்து சனியோடைய தாக்கம் இருக்குது, ஏழரை சனி இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா உங்களுக்கு இந்த ராகு கேதுவெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆசை காமிப்பாங்க. அதுக்கப்புறம் குரு வந்து சிக்க வச்சுருவார். குரு வந்து பணத்தை கொடுப்பாருங்க, ராகு வந்து ஆசையை தூண்டி விடுவார், நம்ம வாங்குறதுக்கு என்ன அப்படின்னு. இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை செய்வாங்க. சனி பகவான் தான் என்ன செய்வார், ஜட்ஜ்மெண்ட் எழுதுவார். அப்போது நீங்கள் என்ன செய்யணும், ஏழரை சனி இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிட்டு லஞ்ச லாவண்யங்களை ஈடுபாடு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு டெண்டர் வருது அப்படின்னா அதை என்ன ரூலோ அந்த ரூலை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா சனி பகவானுடைய பிரச்சனை இருக்காது. சனி பகவானுக்கு வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களா அவங்களுக்கு எந்த வித பாதிப்புமே கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா அவர் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவர், நியாய தர்மத்துக்கு உட்பட்டவர். அதனால் அவர்கிட்ட வந்து அவங்க யாரெல்லாம் நியாய தர்மத்துக்கு உட்பட்டு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சனியோடைய பாதிப்போ இல்லை எந்த கிரகத்தோடைய பாதிப்புமே இருக்காது. ஏன்னா கிரகங்கள்லாம் அதுக்கு மீறி தான் வேலை செய்யும். அதனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. நேர்மையை முடிஞ்ச அளவுக்கு கையாளுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
கும்பராசிக்கு வந்து என்னென்னா, ஒரு விஷயம் சாதிக்கணும் அப்படின்னா எந்த லெவலுக்கு வேணாலும் போய் சாதிப்பாங்க. சம்டைம் பொய்யும் தான் பேசுவாங்க. பட் ஆனால் வந்து ஏழரை சனியில் வந்து அதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. பட்டு நான் உங்களுக்குன்னு ஒரு லிமிட்டை வச்சுக்கோங்க. இந்த விஷயத்த இந்த லிமிட்டுக்கு மேலே நம்ம கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாலே ஏழரை சனியோடைய தாக்கம் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல காலமாக தான் இருக்குது. 3ஆம் இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி 2ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு நல்ல இன்கம்மாக கொடுத்துருவாரு. அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டைம் உங்களுக்கு. வண்டி வாகனங்கள், ஆபரணம், ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உண்டு. 2ல் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து என்னென்னா நல்ல இன்கம், ஆன்லைனில் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஒரு பிஸ்னஸை செஞ்சு நல்ல இன்கம்மை கொண்டு வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. 8ஆம் இடத்துக்கு அக்டோபருக்கு மேலே 8ஆம் இடத்துல கேது வராருங்க. அப்போ அந்த கேது வரக்கூடிய காலகட்டங்களில் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏழரை சனி பாதிப்பும் இருக்குது. 8ஆம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது போகுது. அப்போது கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் கணவருக்கு வந்து ஆர்கியூமெண்ட்டு, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க. ஏழரை சனி பாதிப்பு உங்களுக்கு மட்டும்தான். உங்களுடைய பாரத்தை உங்கள் கணவர் மேலே ஏற்றி வைக்காதீங்க. பொதுவாகவே சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்த்துட்ருக்கு. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்றது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். 3ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து இளைய சகோதர சகோதரியுடைய ஆதரவுகளை கொடுக்கும். அதே நேரத்தில் சிறு சிறு சனியோடைய பார்வை இருக்கனால சிறு சிறு கருத்து வேறுபாடை உண்டு பண்ணிரும். பொதுவாகவே இளைய சகோதரன் சகோதரியாக இருந்தால் அவங்களுடைய ஆதரவை தேடிக்கிறதா நல்லது. குரு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. மூத்த சகோதரன் சகோதரியிடையே இருந்த சுமூகமான பிரச்சனைகள்லாம் சுமூகமாகிறதும் அவங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்கனால வழக்குகள், குருவோடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்குது, சனியோடைய பார்வையும் 7ஆம் இடத்துக்கு இருக்குது. வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி. இது வரைக்கும் நீங்கள் என்ன விஷயம்லாம் நிவர்த்தி தேடி அலைஞ்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மந்திர உபாசனைகள், தீட்சைகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு குருவோடைய பிளெஸ்ஸிங்ஸு, மகான்களுடைய தரிசனம் கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பு, புனித யாத்திரைகள், புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க. கெரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் சிந்திச்சு செயல்படணும். அரசாங்க அரசியல் துறையில் இருக்கவங்களும் சிந்திச்சு செயல்படணும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த டைம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்க்குது, இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழரை சனியோடைய தாக்கமும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு நீங்கள் போடக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோ இது போட்டிருப்பீங்க, அது நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு உங்கள் மேலே எந்த மிஸ்டேக் இல்லைனாலுமே நெகட்டிவாவோ அல்லது உங்களை பாடி ஷேம் பண்ணியோ இந்த மாதிரிலாம் வரும். பட் ஆனால் இதிலெல்லாம் நீங்கள் பொறுமையாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அந்த நெகட்டிவை கூட பாசிட்டிவாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறதுல தான் இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைக்கிறதுக்கு, அவார்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஐந்தாம் இடத்துக்கு, அதாவது ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வருடம் பிறக்கும்போது நல்ல இப்போ மூணாம் இடத்துல தான் இருக்கார். நல்ல மாற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழரை சனியுடைய பாதிப்பை இருந்து குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உழைப்பை தான் போடணும். உழைக்கணும், உழைக்கணும், உழைத்து கொண்டே இருக்கணும். முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சியும் உழைப்பும் இருந்தால் ஏழரை சனி மட்டும் கிடையாது, எந்த சனியோடைய பாதிப்பும் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.